அனைவருக்கும் வணக்கம். கற்பது தமிழ். இந்த அளபெடைகள் பற்றிய குறிப்புகள் கேட்டிருக்காங்கப்பா. அதாவது அளபெடைகள் என்ன அளபெடைன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது, அதுக்கான ShortCuts சொல்லுங்கம்மா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அதுக்காக இந்த பதிவு பாருங்களேன். செய்யுளிசை அளபெடை. செய்யுளில் ஓசை குறையும் பொழுது நெடில் எழுத்துக்கள் அளபெடுக்கும். அவ்வாறு அளபெடுப்பதால் வெண்பாவுக்குரிய ஓசை கெடாது இருக்கும். அதாவது பாவகை 4 நமக்கு தெரியும். ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு ஓசை இருக்கின்றன. அந்த ஓசை கெடாமல் இருப்பதற்காகத்தான் எழுத்துக்கள் அளபெடுக்கின்றன. இப்ப நம்ம கொடுக்கப்பட்டிருக்கின்ற சான்று வெண்பாவுக்குரிய ஓசை, அதனால இங்க வெண்பாவுக்குரிய ஓசை கெடாது இருக்கும்னு சொல்லியிருக்கேன். இப்ப சான்று பாருங்களேன். ஓதல் வேண்டும் ஒளிமாழ்கும் செய்வினை. அதே போன்று இன்னொரு சான்று உழார் உழவர். இப்போ ஓதல், அப்ப அந்த நெடிலுடைய இனக்குறில் ஓ. அப்போ இதற்கு இனமான குறில் பக்கத்துல வந்தாதான் அளவெடுத்திருக்குன்னு அர்த்தம். இப்ப இங்க உழார், அப்ப இழு கூட்டல் ஆ, அப்ப நெடில் ஆவுக்கு இனமான குறில் பக்கத்துல வந்திருக்கின்றது, எனவே அளவெடுத்திருக்கின்றது. இப்ப இதுக்கு இந்த செய்யுளிசை அளபெடை எப்படிமா கண்டுபிடிக்கிறது? ஈ தவிர பிற உயிர் எழுத்துக்கள் அளவெடுக்கும். அதான் முக்கியமான குறிப்பு, சரிங்களா? அடுத்து ஈரசை சீராக இருக்கும். இப்ப பாருங்களேன், ஓதல், அதாவது அளவெடுத்த சொல்லத்தான் நம்ம எடுத்து பார்க்கணும். பார்த்தோம்னால் இப்ப ஓ என்பது தனி நெடில், எனவே நேரசை. இது குறில், இது குறில், இது ஒற்று, எனவே குறில் இணை ஒற்று, எனவே இது நிறையசை. அப்ப இது ஒரு சீர், இது ஒரு சீர், அதான் ஈரசை சீர். இப்ப உழார், அப்ப குறில் நெடில், குறில் நெடில் நிறையசை, இது குறில் ஒற்று நேரசை. அப்ப இது ஒரு சீர், இது ஒரு சீர், எனவே ஈரசை சீர், சரிங்களா? ஆனா சிலர் என்ன செய்றாங்க, ஆ வந்ததுன்னா செய்யுளிசை அளபெடை என்கின்றார்கள். அது முற்றிலும் தவறானது. ஈ தவிர பிற உயிரெழுத்துக்கள் அளபெடுக்கும், சரிங்களா? இப்ப அடுத்தது இன்னிசை அளபெடை. ஓசை குறையாமல் இருக்கும், இருந்தாலும் இன்னிசை கூட்டுவதற்காக அளபெடுக்கின்றது. குறில் நெடிலாகி, முக்கியமான குறிப்புப்பா, சரிங்களா? கெடுப்பதும் கெட்டா இருக்கு அப்படின்னு. இப்ப கெடுப்பதும் வந்தாலே இந்த இடத்துல அளபடை தட்டாது. இருந்தாலும் இந்த இனிய இசைக்காக இந்த குறில் நெடிலாகி இந்த தூ என்கின்ற குறில் நெடிலாகின்றது. தூ என்ற நெடிலாகி அளபடத்திற்கு அடையாளமாக அதனுடைய இனக்குறிலை பக்கத்தில் கொண்டு வந்திருக்கின்றது, சரிங்களா? இப்ப இது எப்படிமா கண்டுபிடிக்கின்றது அந்த இன்னிசை அளபடை என்று பாருங்களேன். ஊ மட்டும்தான் அளபெடுக்கும். இன்னிசை அளபடைக்கு ஊ மட்டும்தான். மூவசை சீர்களாக இருக்கும். எப்படி? இப்ப கெடுப்பதும் அளபெடுத்த சொல்லை மட்டும்தான் எடுத்து பார்க்க வேண்டும். குறில் குறில் ஒற்று, குறிலினை ஒற்று, எனவே நிறையசை. இது குறில் நெடில், எனவே இது நிறையசை. இது குறில் ஒற்று, எனவே இது நேரசை. அப்ப இது ஒரு சீர், இது ஒரு சீர், இது ஒரு சீர், ஆக மொத்தம் மூவசை சீர், சரிங்களா? அப்ப எண்ணிக்கை அளபடை என்றால் ஊவும் மூவசை சீர்களும். இப்ப அடுத்து சொல்லிசை அளபடை. ஒரு பெயர் சொல்லை வினையெச்சமாக ஆக்குவதற்கு அளபெடுத்தல். சான்று பாருங்களேன். ஒரு நச்சை உள்ளம் துணையாக சென்றான்னு இருக்கும். இப்போ இந்த அசை அப்படின்னு பிரித்தோமானால் இச் குட்டல் ஐ, ஐக்கு வந்து தனி குறில் கிடையாது. ஆனா அதை உச்சரி பார்த்தோமானால் ஐ அப்படின்னு சொன்னோம்னா ஈன்னு முடியும் பாருங்க. அதனால அதனுடைய இனக்குறிலாக ஈ எழுத பெறுகின்றது. இப்போ நசை என்றால் விருப்பம், பெயர்ச்சொல். நசை அப்படின்னு சொன்னோம்னா விரும்பி என்று பொருள், அதனுடைய பொருள் மாறுபடுகின்றது, அதாவது வினையெச்ச சொல்லாக. சரிங்களா? சரிங்கம்மா. இப்ப சொல்லிசை அளபெடை எப்படி அடையாளம்? ஈயில் தான் முடியும். சொல்லிசை அளபெடை என்பது ஈயில் மட்டுமே முடியும். அதே போன்று உயிரெழுத்தை நீக்கிவிட்டு பார்த்தோமானால் ஓரசையாக அமைவது. பாருங்களேன், இப்ப நசைன்னு இருக்கு, அப்ப ஈ மட்டும்தான் வந்திருக்கு. இந்த ஈ என்கின்ற அந்த உயிரெழுத்தை நீக்கிவிட்டு பார்த்தோமானால் நசை இருக்கு பாருங்க, குறில் நெடில், அப்ப நிறை என்கின்ற ஒரே ஒரு அசை தான் இருக்கு பாருங்க. சரிங்களா? ஆக சொல்லிசை அளபெடை என்பது ஈயில் மட்டும்தான் முடியும், ஓரசை. அடுத்து இன்னிசை அளபெடை என்பது ஊ மட்டும்தான் அளபெடுக்கும், மூவசை சீர்களாக அமையும். செய்யுளிசை அளபெடை என்பது ஈ தவிர பிற உயிரெழுத்துக்கள். ஈ வந்துச்சுன்னா என்ன ஆயிரும்? அது நேரா சொல்லிசை அளபெடைக்கு போயிடும். அதனாலதான் இந்த குறிப்பு முக்கியமான குறிப்பு கொடுக்கின்றார்கள், ஈ தவிர பிற உயிரெழுத்துக்கள். சரிங்களா? ஈரசை சீராக இருக்கும். சரிங்களாப்பா? இது போன்ற இன்னும் சுவையான தகவல்கள் இந்த பக்கத்தில் இருக்கின்றன, பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.